வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைய காணொளியில் தமிழ் மொழியும் இலக்கியமும் என்ற பாடத்தில் தன்வினை, பிறவினை, காரணவினை என்ற தலைப்பில் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றோம். இந்த காணொளியானது உரையாடல் வடிவில் அமைய பெற்றுள்ளது. இந்த காணொளியில் வரும் பாத்திரங்களாக வீட்டு முற்றத்தில் அண்ணனான சுரேஷும் தம்பியான ரூபனும் தங்கையான சங்கீதாவும் விளையாடிக் கொண்டிருக்கும் போது சுரேஷ் பந்தை உருட்டும்படி கூற சங்கீதா நிலத்தில் பந்தை உருட்டுகிறாள். அப்பொழுது அங்கு வந்த தந்தை அவர்களுடன் உரையாடத் தொடங்குகின்றார். வாருங்கள் மாணவர்களே, காணொளியினுள் செல்வோம்.
அங்கே என்ன நடந்தது?
நிலத்தில் பந்து உருண்டது.
நான் தான் பந்தை உருட்டினேன்.
ஓ, அப்படியா?
நான் தான் உருட்டுவித்தேன்.
அடடா, மூன்று பேரும் மூன்று விதமாக கூறுகிறீர்களே, இதில் எது உண்மை?
அதுதானே, பந்து உருண்டது தங்கை உருட்டியதால் தான் உருண்டது. அண்ணா கூறியதால் தான் தங்கை உருட்டினாள். அதாவது அண்ணாதான் உருட்டுவித்தார்.
மூன்றும் சரிதானே?
ஆமாம், மூன்றும் சரிதானே அப்பா.
நீர் என்ன சொல்கிறீர் சுரேஷ்?
சரிதான், மூன்றும் நடந்தவைதானே.
பந்து உருண்டது, தங்கை பந்தை உருட்டினாள், அண்ணா பந்தை உருட்டுவித்தான். ஆமாம், மூன்றும் நடந்த சம்பவங்கள் தான். என்றாலும் மூன்று பேரும் கூறிய வாக்கியங்களை பொறுத்து அவற்றுக்குள்ளே வேறுபாடு உள்ளதல்லவா? மேற்படி வாக்கியங்களுக்கிடையில் என்ன வேறுபாடுள்ளது என கூறுங்கள் பார்ப்போம்.
சரி, மேற்படி வாக்கியங்களில் உள்ள பயனிலைகளை, அதாவது வினை சொற்களை கூறுங்கள்.
முதலாவது வாக்கியத்தில் உருண்டது என்பதுதான் வினைச்சொல், அதுதான் பயனிலை.
இரண்டாவதில் உருட்டினாள் என்பதும் மூன்றாவதில் உருட்டுவித்தாள் என்பதும் பயனிலைகளாகும்.
நல்லது. அவற்றின் அமைப்பில் வேறுபாடுகள் உள்ளன அல்லவா?
ஆமாம், உள்ளன.
சரி, இப்பொழுது மேற்படி வாக்கியங்களில் உள்ள செயலுக்குரிய கர்த்தாவை இனங்கண்டு கூறுங்கள் பார்க்கலாம்.
செயலுக்குரிய கர்த்தா என்றால் என்ன?
சுரேஷ், செயலுக்குரிய கர்த்தா என யாரை கூறுகிறோம்? சொல்லும் பார்க்கலாம்.
செயலைச் செய்பவரே செயலுக்குரிய கர்த்தா எனப்படுகிறார். அதாவது வாக்கியங்களில் இடம்பெறும் செயலைச் செய்பவரே அவ்வாக்கியங்களின் செயலுக்குரிய கர்த்தா ஆவார்.
முதலாவது வாக்கியத்தின் செயலுக்குரிய கர்த்தா பந்துதானே, அதுதான் உருண்டது, தானாகவே உருண்டது.
ஆமாம், பந்துதான். இரண்டாவதில் தங்கை செயலுக்குரிய கருத்தா, மூன்றாவதில் அண்ணா செயலுக்குரிய கருத்தா. சரிதானே அண்ணா?
சரியென்றுதான் நினைக்கிறேன். அப்பா என்ன சொல்கிறீர்கள்?
நீங்கள் சொன்னது சரி. இப்பொழுது முதலாவது வாக்கியத்தை அவதானிப்போம். இந்த வாக்கியத்தின் செயலுக்குரிய கர்த்தா பந்து என கூறியுள்ளீர்கள். இனி அந்த செயலுக்கான பயன் யாரை சென்றடைகிறது என கூறுங்கள் பார்க்கலாம்.
இங்கு செயலுக்குரிய பயன் என்ன? எனக்கு விளங்கவில்லை.
செயலின் விளைவைத்தான் செயலுக்குரிய பயன் என்கிறார்கள். இங்கு உருளுதல்தான் செயல், விளைவும் அதுதான். அதாவது இடம் விட்டு இடம் நகர்தல்.
ஓஹோ, அப்படியானால் அந்த விளைவு அல்லது பயன் பந்தைத்தானே சென்றடைந்தது. அதுதானே உருண்டு நகர்ந்துள்ளது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சொன்னது சரிதான். இங்கு செயலுக்குரிய பயன் பந்தைத்தான் சென்றடைந்துள்ளது. அதேவேளை இங்கு செயலுக்குரிய கர்த்தா பந்து என்று நீங்கள் முன்னரே கூறியுள்ளீர்கள் அல்லவா?
ஆமப்பா, இங்கு பந்துதான் செயலுக்குரிய கர்த்தா.
சரி, அப்படியானால் இங்கு செயலுக்குரிய பயன் செயலுக்குரிய கர்த்தாவை சென்றடைந்தது என சொல்ல முடியுமா பிள்ளைகளே?
ஆமப்பா, அவ்வாறு சொல்ல முடியும். இங்கு செயலுக்குரிய கர்த்தா பந்து. செயலின் பயன் சென்றடைந்ததும் பந்தைத்தான்.
அவ்வாறு செயலுக்குரிய பயன் செயலுக்குரிய கர்த்தாவை சென்றடைவதான வினைகளை நாம் தன்வினைகள் என்கின்றோம். அதாவது செயலை அல்லது வினையை நிகழ்த்துபவன் தானே வினையின் பயனை அடைவானாயின் அவ்வினையை தன்வினை என்போம். உங்களுக்கு விளங்கியதா பிள்ளைகளே?
ஆம், விளங்கிவிட்டது.
ஆம், விளங்கிவிட்டது.
சங்கீதா, தன்வினை என்றால் என்ன?
செயலின் அல்லது வினையின் பயன் செயலுக்குரிய கர்த்தாவைச் சேருமாயின் அந்த வினை தன்வினையாகும்.
கெட்டிக்காரி. ரூபன், அதனை வேறு எவ்வாறு கூறலாம்?
வேறு எவ்வாறு? செயலை அல்லது வினையை நிகழ்த்துபவன் தானே வினையின் பயனை அனுபவிப்பானாயின் அந்த வினையை தன் வினை எனலாம்.
நல்லது. தன்வினையை இயங்கு வினை என்றும் கூறுவர். ஒவ்வொருவரும் தன்வினைக்கு இரண்டிரண்டு உதாரணங்கள் கூறுங்கள் பார்க்கலாம்.
படித்தான், உண்டாள்.
ஆடியது கண்டார்.
நடந்தது ஓடினார்கள்.
கெட்டிக்காரர்கள், சரியாக சொன்னீர்கள். படித்தான், உண்டாள், ஆடியது, கண்டார், நடந்தது, ஓடினார்கள் என்ற சொற்கள் எல்லாம் தன்வினைகளாகும். இந்த தன்வினைகளை பொருத்தமான வாக்கியங்களில் அமைத்து பார்த்தால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளங்கும். சற்று சிந்தித்து பாருங்கள்.
விளங்கிவிட்டது அப்பா.
உருண்டது தன்வினை என்றால் உருட்டினாள் என்பது.
ஆம், அது பற்றி பார்ப்போம். தங்கை பந்தை உருட்டினாள் என்ற வாக்கியத்தை கவனியுங்கள். இந்த வாக்கியத்தில் செயலின் பயன் யாரை சென்றடைகிறது என கூறுங்கள் பார்க்கலாம்.
இங்கு செயல் உருட்டுதல். அதன் விளைவு அல்லது பயன் உருளுதல், அதாவது இடம் விட்டு இடம் நகர்தல். இங்கும் அந்தப் பயன் பந்துக்கே சென்று சேர்ந்துள்ளது.
நல்லது, சரியாக சொன்னீர். மற்றவர்களுக்கு விளங்கியுள்ளதா?
ஆம், விளங்கிவிட்டது.
சரி. இவ்வாக்கியத்தில் செயலுக்குரிய கர்த்தாவாக யாரை கூறினீர்கள்?
இங்கு செயலுக்குரிய கர்த்தா தங்கை. அவள்தான் உருட்டுதல் ஆகிய செயலைச் செய்தாள்.
ஆமாம், அது சரி.
இல்லை, இங்கு செயலின் பயன் செயலுக்குரிய கர்த்தாவை அல்லாமல் பிறிதொன்றை சென்றடைந்துள்ளது. அப்படித்தானே அப்பா?
ஆமாம், இங்கு செயலின் பயன் செயலுக்குரிய கர்த்தாவை சேராமல் இரண்டாவது பொருளான பந்தை சென்றடைந்துள்ளது.
உண்மைதான். இவ்வாறாக ஒரு செயலின் அல்லது வினையின் பயன் செயலுக்குரிய கர்த்தாவை அல்லாமல் பிறிதொன்றைச் சென்று சேருமாயின் அவ்வினையை எவ்வாறு அழைப்போம்?
ஒரு செயலின் அல்லது வினையின் பயன் செயலுக்குரிய கர்த்தாவை அல்லாமல் பிறிதொருவரை அல்லது பிறிதொன்றை சென்று சேருமாயின் அவ்வினையினை பிறவினை என்போம். ரூபன், பிறவினை.
செயலின் அல்லது வினையின் பயன் செயலுக்குரிய கர்த்தாவை அல்லாமல் பிறிதொருவரை அல்லது பிறிதொன்றைச் சென்று சேருமாயின் அவ்வினையைத்தான் பிறவினை என்கிறோம்.
ஆம், பிறவினையை இயக்கு வினை என்றும் கூறலாம். நீங்கள் ஒவ்வொருவரும் தன்வினைக்கு கூறிய உதாரணங்களை பிறவினைகளாக மாற்றிக் கூறுங்கள் பார்க்கலாம்.
படிப்பித்தான்,
ஆட்டியது,
நடாத்தியது.
மிகச்சரி. படிப்பித்தான், ஊட்டினாள், ஆட்டியது, காட்டினார், நடாத்தியது, ஓட்டினார்கள் என்ற சொற்கள் எல்லாம் பிறவினைகளாகும். இவற்றையும் பொருத்தமான வாக்கியங்களில் அமைத்து பார்த்தால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளங்கும். தன்வினைகள் பிறவினையாக மாற்றப்பட்டுள்ள முறையை கவனியுங்கள்.
உருண்டது தன்வினை, உருட்டினாள் பிறவினை. அப்படியாயின் உருட்டுவித்தான் எவ்வகை வினையாகும்?
சரி, இனி அதனை பற்றி பார்க்கலாம். அண்ணா பந்தை உருட்டுவித்தான் என்ற வாக்கியத்தை கவனியுங்கள். இந்த வாக்கியத்தில் செயலின் பயன் யாரை சென்றடைகிறது என்று கூறுங்கள் பார்க்கலாம்.
இங்கு செயல் உருட்டுவித்தல், அதன் விளைவு அல்லது பயன் உருளுதலே ஆகும். இங்கும் அந்த பயன் பந்துக்கே சென்று சேர்ந்துள்ளது.
ஆஹா, அப்படியா? அப்படியென்றால் தங்கை பந்தை உருட்டினாள் என்ற வாக்கியத்தைப் போலத்தானே?
ஆனால் இங்கு மூன்று நபர்கள் அல்லது பொருட்கள் சம்பந்தப்படுகிறார்கள் இல்லையா?
எப்படி?
ஒருவர் பந்தை உருட்டும்படி சொல்கிறார். பிறிதொருவர் உருட்டுகிறார். பந்து உருள்கிறது. சரிதானே அப்பா?
ஆமாம், சரிதான். இங்கு செயல் உருட்டுவித்தல். இங்கு அண்ணா பந்தை உருட்டும்படி சொல்கிறார், அதாவது ஏவுகின்றார். அவரை நாம் ஏவுதல் கர்த்தா என்று அழைப்போம். பிறிதொருவர், அதாவது இங்கு தங்கை பந்தை உருட்டுகிறார், அவரை இயங்குதல் கர்த்தா என்போம். மூன்றாவது பந்து, அது தான் உருள்கிறது. இங்கு மூன்றாவதான பந்தே செயலின் அல்லது வினையின் பயனை அனுபவிக்கின்றது.
ஆமாம், தெளிவாக கூறினீர்கள் அப்பா. இங்கு செயலுக்குரிய கருத்தா தானே வினையை நிகழ்த்தாமல் பிறிதொருவரை கொண்டு வினையை நிகழ வைக்கிறார்.
அப்படியாயின்
அவ்வாறான வினையை காரண வினை என்போம். அதாவது செயலின் அல்லது வினையின் பயன் செயலுக்குரிய கர்த்தாவை அல்லாமல் மூன்றாவது நபரை அல்லது மூன்றாவதான ஒன்றை சென்று சேருமாயின் அவ்வினையை காரண வினை எனலாம்.
ஓஹோ, உருண்டது தன்வினை, உருட்டினான் பிறவினை, உருட்டுவித்தான் காரணவினை. சரிதானே?
செயலின் அல்லது வினையின் பயன் செயலுக்குரிய மூன்றாவது நபரை அல்லது மூன்றாவதான ஒன்றை சென்று சேருமாயின் அவ்வினையை காரணவினை எனலாம். இங்கு செயலுக்குரிய கர்த்தா தானே வினையை நிகழ்த்தாமல் பிறிதொருவரைக் கொண்டு வினையை நிகழ்த்துவிப்பார்.
ஆமாம், இனி நீ
படிப்பித்தான்.
ஆட்டுவித்தான், காட்டுவித்தனர்.
நடாத்துவித்தார்.
சரிதான். படிப்பித்தான், ஊட்டுவித்தாள், ஆட்டுவித்தான், காட்டுவித்தனர், நடாத்துவித்தார், ஓடப் பண்ணினான் என்ற சொற்களெல்லாம் காரணவினைகளாகும். நீங்கள் கூறிய சொற்களை பொருத்தமான வாக்கியங்களில் அமைத்து பார்த்தால் உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளங்கும்.
ஆமப்பா, தெளிவாக விளங்கியது.
ஆமாம் அப்பா, இன்று நாங்கள் தன்வினை, பிறவினை, காரணவினை என்பன பற்றி தெளிவாக அறிந்து கொண்டோம்.